சின்ன மச்சான் பெரிய மச்சான் சிப்பு வாங்கி எனக்கு வச்சா. மச்சான் சிப்பு வாங்கி எனக்கு வச்சா.
பொம்மி.
ஏ சிப்பு வாங்கி, ஏ சிப்பு வாங்கி, ஏ சின்ன மச்சான் பெரிய மச்சான் சிப்பு வாங்கி எனக்கு வச்சா. ஏ சின்ன மச்சான் பெரிய மச்சான் சிப்பு வாங்கி எனக்கு வச்சா. ஏ ஐநேரி போன மச்சான் லட்டு ரெண்டு வாங்கி வச்சா. ரயிலேறி போன மச்சான் லட்டு ரெண்டு வாங்கி வச்சா. ஏ லட்டு ரெண்டு, ஏ லட்டு ரெண்டு, ஏ ரயிலேறி போன மச்சான் லட்டு ரெண்டு வாங்கி வச்சா. ரயிலேறி போன மச்சான் ரெண்டு லட்டு வாங்கி வச்சா. ஏ பொள்ளாச்சி போன மச்சான் போண்டா ரெண்டு வாங்கி வச்சா. பொள்ளாச்சி போன மச்சான் போண்டா ரெண்டு வாங்கி வச்சா. ஏ போண்டா ரெண்டு, ஏ போண்டா ரெண்டு, ஏ பொள்ளாச்சி போன மச்சான் போண்டா ரெண்டு வாங்கி வச்சா. போண்டா ரெண்டு. சின்ன சேப்பட்ட சின்ன மச்சான் தாலி கட்டி என்ன வச்சா.
ரெடி பண்றேன்டா.
தாலி கட்டி என்ன வச்சா. அவ என்ன வச்சா ஏது வச்சா முட்டை சுத்தி பேனு வச்சா.
ரெண்டாவதுக்கு வரவே மாட்டான் விஷ்ணு. நாலு நாளைக்கு
அவ என்ன வச்சா ஏது வச்சா முட்டை சுத்தி பேனு வச்சா.
நாளைக்கு நைட் வருவோம்.
ஏ பத்தா கோரச்சிலுக்கியா பானையில வாழ வச்சா.
சப்பா சப்பா.
வச்சா. ஓ என்ன வாயண்ணா உனக்கு என்ன என்ன ஆசையாகவும் அன்பாகவும் பாசமாக வளர்த்த என்னை கட்டி
பாப்பா வணக்கம்மா. ஆ ஆ ஆ ஆ வளர்த்து.
ஏய் கம்முனா இருங்க.
கொடுத்தியா?
ஆமா, யாரும்மா கொடுத்தா?
யாரு கட்டி கொடுத்தா? இப்ப சொன்ன என்ன சொன்ன?
என்ன சொன்ன தெரியல, வளர்த்துறாங்க.
வாதாபி கட்டினாரா?
ஓ பேர் மாதிரியம்மா.
கோபி
அவங்க கிட்ட போய் கேட்டோம் போ.
ஏய், பாதா பண்ண யார் பேர் என்ன பேர்? பாதா பண்ணாரு கோபிநாத்.
கோபி
அவரை கட்டி நான் என்ன என்ன சுகத்தை கண்டேன்?
ஆ ஆ ஏய் அம்மா, என்ன நம்ம குறை?
அவன் ராவும் குடிக்கிறான் பகலும் குடிக்கிறான். குடிச்சிட்டு வாந்தி எடுக்கிறத தவிர ஒரு நாள் என்ன வாந்தி எடுக்க விட மாட்டான். என்ன என்ன அவ சாராயத்தை குடிக்கிறான்டா.
ஆ ஆ ஆ
எப்ப என்ன செவுத்தோர சாட்சி வச்சு
அம்மா பேர்
என்ன அவ கல்லா குடிக்கிறான்டா, என்ன கவுத்து வச்சு ஓ உதைக்கிறா.
ஓ ஆ ஆ ஆ சேமுலாயா உதைக்கிறானா?
அவ கோட்டரா குடிக்கிறான்டா, எப்ப என்ன குனிய வச்சு ஓ உதைக்கிறான்.
ஆ ஆ உதைக்கிறான்.
ராவும் குடிக்கிறான், பகலும் குடிக்கிறான்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ சொன்னாவலாங்கிற போட்டு எழுதிய குடுத்துட்டு ஆ ஆ ஆ
குடிச்சு குடிச்சு அவன் தான் வாந்திர தவிர என்ன ஒரு நாள் வாந்தி எடுக்க கூட மாட்டான். அதனால அவன்கிட்ட நான் குடுத்தனம் பண்ண மாட்டேன். தாலி எடுத்து தண்ணி பால போட்டு டைவர்ஸ் நோட்டீஸ் எழுதி அமைச்சிட்டு அவன் மூஞ்சில துப்பிட்டு நேரா வந்து இந்த சேப்பட்டில சின்னதா ஒரு பொட்டி கடை வச்சு போயிச்சுன்னு வரேன்.
போயிட்டீங்கிற.
ஆமா, சின்னதா பொட்டி கடை வச்சதா இந்த ஊர்ல இருக்கிற மைனர் பசங்களா எந்தே புடிச்சு புடிச்சு எந்த பெருசாயி போச்சு.
ஆ ஆ ஆ ஏய் என்ன புடிச்சு புடிச்சு பேசியா போச்சா?
டேய், கடையில கூட பீடி சிகரெட் புடிச்சு புடிச்சு கடை பெருசாயி போச்சு.
ஓ ஆ ஆ அது விவரம் சொல்லலாம் வந்து பையன்.
மணி நாடம் வைக்கிறேன்னு சொன்னாங்க.
ஆ ஆ வாங்கி வரணும்.
அதனால கல்யாணம் சாமான்லாம் வாங்கி வரணும். அதனால சொல்லிட்டு நேரா போய் பஸ் ஸ்டாண்ட் நின்னு பாரு.
ஆ நிக்கிற
அன்னைக்கு பார்த்து பஸ் கூட்டமா வருது. பௌர்ணமி கண்டக்டர் என்ன பண்ணாரு, பிகில் அடிச்சு ஏறி உள்ள போ, ஏறி உள்ள போ, ஏறி உள்ள போ சொன்னாரு பத்தியா.
பௌர்ணமி என்ன பண்றான்? ஆ ஏறி உள்ள போ, ஏறி உள்ள போ, ஏறி உள்ள போ சொன்னாரு.
ஓஹோ, ஸ்பெஷல் பஸ் ஏறி உள்ள விடுவாங்க சொல்லிட்டு நேரா போய் ஏறி உள்ள நின்னுங்கிறேன் நானு.
உலகம் வருது நின்னுக்கிற.
நேரா ஏறி உள்ள போய் நின்னேன்.
யாருமா சொன்னாங்க?
கண்டக்டர் சுந்தரமா நேரா கண்டக்டர் ஏறி உள்ள போ, ஏறி உள்ள போ சொன்னாரு பாரு.
சுந்தரம் சுந்தரம் சொன்னாரு, கண்டக்டர் சுந்தரம் சொன்னாரு. ஆ போ விடுவாங்க பழகுது.
சொன்னவனே ஏ ஓஹோ ஏறி உள்ள ஸ்பெஷல் பஸ் விடுவாங்க சொல்லிட்டு ஏறி உள்ள நின்னும் பாரு.
ஆ ஆ ஆ ஐயாரிக்கு.
இந்த ஊர்ல இருக்கிற மைனர் பசங்களா பேட்டை ஆட வந்துக்கிறாங்க அந்த ஊருக்கு. ஆமா, என்னடா கடைக்காரக்கா காலையில இருந்து ஆறு மணில இருந்து சாயங்காலம் அஞ்சு மணி வரைக்கும் இருக்குது, என்னன்னு போய் கேட்கலாம் போய் கேட்டாங்க பாரு.
ஆ ஆ ஆ இருக்குது கேட்கலாம் எங்க இருக்கா?
ஏன்டா ஏக்கா அக்கா இங்கே நின்னுங்கிற கேட்டவனே, அடியாண்டா கைய பையன் கேக்குறேன், கண்டக்டர் பிகில் அடிச்சு ஏறி உள்ள போக சொன்னாங்க, அதான் ஏறி உள்ள நின்னுக்கிறேன் அப்படி சொன்னவனே அந்த மைனர் பசங்களா என்னை பார்த்துட்டு என்ன ஓ போட்டாங்க.
ஆ ஆ எங்கிருச்சு? ஏறி உள்ள போ. ஆ ஆ ஆ ஆ ஆ
என்ன
ஏறி உள்ள போனா பஸ் உள்ள போக நீ மாட்டு போய் ஏறி உள்ள இருந்தா என்ன பண்ணுவாங்க அவங்க?
டே பஸ்ஸுக்கார வருவான், என்னை ஏத்துவான்.
ஆ ஏத்துவான்.
எங்க ஏத்துவான்?
எங்கடி ஏத்துவான்?
பஸ்ல ஏத்துவான்னு நினைச்சான்.
ஆ ஆ ஆ ஆ ஏம்மா ராணியம்மா வந்துச்சு, எல்லாம் அழகான பூ வச்சு வந்துச்சு.
இருக்கட்டா, ராணி அம்மா வந்துக்கிறாங்க, போய் பார்க்கணும். ஓ ஆமா ஆமா, ஓ சரி, என்னென்ன பூ வச்சு வந்தாங்க அவங்க?
இது என்ன பூ இது வாங்க சொல்லுவாங்க? ஆ அவங்களா மல்லி, கனகாமரம், ரோஜா அதெல்லாம் வச்சிருந்தாங்க.
ஆ ஆ ஆ ஆ மல்லி, முல்லை, கனகாம்பரம், ரோஜா.
ஆமா.
அந்த பூ வச்சா காலைல ஒன்பது மணி வைப்பா.
ஆ ஆமா ஒரு பன்னெண்டு மணி வரைக்கும் இருக்கும்.
எத்தனை மணி வரைக்கும் அந்த பூ இருக்கும்? பன்னெண்டு மணி இருக்கா?
ஆமா வதங்கிடும், வாடிடும்.
வெயில் அடிச்சா வதங்கிடும், காத்து அடிச்சா வாடிடும். வெகுது பத்தியா? இந்த பூ பேர் தான் வைக்கலாம் பூ.
ஆமா. என்ன பூ? வைக்கலாம்.
வைக்கலாம், எடுக்கலாம், வைக்கலாம், எடுக்கலாம்.
ஆ ஓஹோ ஆ அப்படியே வைக்கலாம், எடுத்துக்கலாம்.
காத்தடிச்சாலும் வாடாது, வெயில் அடிச்சாலும் வதங்காது.
வாடாது, வதங்காது.
இந்த பூ வச்சுக்கின்னு திருவண்ணாமலை மார்க்கெட் உள்ள போனா எங்க இருக்கிற காலம் மாடலாம் ஏன் மேல தான் ஏறும்.
ஆ போனா என்ன பண்ணும்? ஏத்து ஏத்து.
இருக்கட்டா, ராணி அம்மா வந்துக்கிறாங்க, போய் கேட்க வேண்டான்னு கேட்கல வா.
ஆ ஆ ஆகட்டுமா.